அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து திருவாரூர் மாவட்டம் புது பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு அம்மா விலாசம் தெரியல, பேர் தெரியல, எதுவுமே தெரியாம இந்த இடத்துல முடியாத நிலையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். இது வரைக்கும் யாருமே வந்து இவங்களை எட்டி கூட வந்து பார்க்கல. அதுக்கப்புறம் இப்போ நிறைய முதியோர் இல்லத்துக்குலாம் நாங்கள் ஃபோன் அடித்து நாங்கள் வந்து இது மாதிரி கேட்டோம், உங்களை வந்து சேர்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி படுத்த படுக்கையாக இருக்காங்கன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து அவங்களே வந்து துணி துவைச்சிப்பாங்களா, அவங்களே குளிச்சுப்பாங்களா, அவங்களே பாத்ரூம் போய்ப்பாங்களா, அவங்களே சாப்பிட்டுப்பாங்களா, எல்லாமே அவங்களே பண்ணிப்பாங்களா, அப்படியாப்பட்டவங்களை மட்டும் எங்களுக்கு ஆட்சி வந்து விடுங்க, இந்த மாதிரி படுத்த படுக்கையா உள்ளவங்கலாம் ஆட்சி வந்து விடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன், முதியோர் இல்லம் எதுக்கு நடத்துறீங்க? முடியாம இருக்கிறவங்கள வச்சு தானே முதியோர் இல்லம் வச்சு நடத்தணும். எதுக்காக வந்து இது மாதிரி முடியாதவங்கலாம் நீங்க சேர்த்துக்க மாட்டீங்கன்னா அப்ப எதுக்கு வச்சு நடத்துறீங்க? ஏன் வந்து இப்போ நான் இந்த அம்மா வந்து நான் இப்போ ஒரு ஜிஹெச்சுக்கு ஆச்சிட்டு போறேன், ஆச்சிட்டு போய் மெடிசன் பண்ணி நல்லா ஆக்கி அவங்க நடக்க வச்சு கொடுத்தாதான் நீங்க சேர்த்துப்பீங்களா? அதுக்கு முன்னாடி யாருமே வந்து எட்டி கூட பார்க்க மாட்டீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது பார்க்கும்போது. இந்த தாய் இது மாதிரி தாயெல்லாம் முடியாம இருக்கிறவங்கள தயவு செஞ்சு சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் டைமா கேட்டுக்கிறேன். ஆம்புலன்ஸ் வந்துட்டு நான் ஏற்ற போறோம். அது.